ஏமா எவ்வளவு நாள்மா எப்ப பார்த்தாலும் வீட்டுக்காரர் ஊர்ல இருக்கிறான், பசங்க இங்க இருக்குது, அவங்க அங்க இருக்குது, எப்ப பார்த்தாலும் எதனா ஒரு சாக்கு சொல்லியிருந்தா இருக்கிற.
தம்பி கொஞ்சம் 2 நாள் பொறுத்துக்கோங்கப்பா, சத்தம் போட்டு பேசாதீங்க. எங்க வீட்டுல இன்னும் அவர் பணம் அனுப்பல, ஊர்ல இருந்து பணம் அனுப்பணும்னு உங்க பணத்தை நான் திருப்பி கொடுத்துடுறேன்ப்பா. பொண்ணு வேற உள்ள இருக்காப்பா, பக்கத்து பக்கத்துல எல்லாம் பாக்குறாங்க.
ஏமா 6 மாசமா வட்டி கட்டல நீ. உனக்கு என்ன பத்தியும் தெரியும், எங்க அப்பாவை பத்தியும் தெரியும். அவர் உங்க மேல செம்ம கோவத்துல இருக்கிறார். அவர் வந்தா இங்க என்ன பண்ணுவாரு உனக்கு தெரியும்.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்கப்பா, சத்தம் போட்டு பேசாதீங்கப்பா, தயவுசெய்து கொஞ்சம் பொறுத்துக்கோங்கப்பா. இன்னும் 2-3 நாள்ல நான் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றேன்ப்பா. நானு.
ஏமா பணம் கொடுக்க முடியாத நீ ஏமா பணம் வாங்குற? பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டணும்னு பணம் வாங்க தெரியுதுல, அந்த பணத்தை திரும்ப கொடுக்கறதுக்கு மட்டும் உங்களால முடியாதா?
சத்தமா பேசாதப்பா, எல்லாரும் பாக்குறாங்கப்பா. தயவுசெய்து 2 நாள் பொறுத்துக்கப்பா. பணம் வந்த உடனே நானே உங்க வீடு தேடி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றேன்ப்பா.
எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா. எனக்கு பணம் வந்தாதான் நான் இங்க இருந்து நவுருவேன்.
கொஞ்சம் பொறுத்துக்கப்பா தம்பி, தயவு செய்து பொறுத்துக்கப்பா. 2 நாள்ப்பா, நானே எடுத்துட்டு வந்து பணத்தை கொடுத்துட்றேன் உங்களுக்கு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
சத்தம் போடாதப்பா.
நான் போயிட்டு வருவேன். எனக்கு என் பணத்தை வச்சே ஆகணும்.